அன்பர்களே நண்பர்களே, நம்ம ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாக பாருங்கள். அப்படி இல்லைன்னா தலையும் புரியாது காலும் புரியாது. இப்போ ஏதாவது ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அதில் வந்து என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா நீங்கள் அப்புறம் ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போ தெவலையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி சீட்ஸ் கிடச்சிது நான் போட்டுவிட்டேங்க, இப்போ வளர்ந்து வந்திருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். நிறைய வரும்போது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். உடனே வந்து தெவலையோட விதைகள் வேணும், செடிகள் வேணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அதை சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நானே வீடியோவிலே அப்டேட் பண்ணுவேங்க, சரிங்களா? அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் சிவப்பு மருதாணி பற்றியும் 2-3 வீடியோ போட்டிருக்கேங்க. இந்த மாதிரி விதைகள் இருக்குது அப்படின்ட்டு தான் போட்டிருப்பேன். இப்போது ஸ்டாக் இல்லைங்க. நான் விதைகள் இருக்கும் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். ஆனால் நிறைய பேர் செடி என்ன ரேட்டு, கட்டிங்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்புறம் வேறு யாராவது வீடியோ போட்டாங்கன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இது உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நம்ம வீடியோவை நீங்கள் தொடர்ந்து ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது தான் நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது, நம்ம என்ன வேலைகள் செய்கிறோம், அது எப்படி வந்து அந்த சீட்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட வந்தது, நம்ம தோட்டத்தில் என்னென்ன விதைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா கேட்லாக் பார்த்தீங்கனாலும் தெரியும், சரிங்களா? இதை விட்டுட்டு மற்றவங்க கிட்டே இருக்கிறதெல்லாம் என்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இல்லைன்னா ட்ரை பண்ணி வாங்கி கொடுங்க அப்படின்றீங்க. அதுக்கு நீங்கள் அவங்கக்கிட்டே வாங்கிக்கலாம்ல.